முதுமலை மற்றும் சேலம் ஏற்காடு வனப்பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் வன ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். வாகன சவாரி ரத்து செய்யப்பட்ட நிலையில் முதுமலைக்கு யாரும் வர வேண்டாம் என்றும் வனத்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
700 சதுர கிலோமீட்டர் கொண்ட முதுமலை புலிகள் காப்பக சரணாலயத்தில் புலி, சிறுத்தை, யானை, மான் என வனவிலங்குகள் அதிக அளவில் உள்ளன. வனப்பகுதியில் கடந்த மாதம் முதல் வறட்சி நிலவி வருவதால் புற்கள், மரங்கள் அனைத்தும் காய்ந்து சருகாக மாறியுள்ளன. வெயில் சுட்டரித்து வரும் நிலையில் மசினகுடி, கார்குடி, பொக்காபுரம் உள்ளிட்ட வனப்பகுதியில் காட்டுத்தீ ஏற்பட்டது. இதில் மசினகுடி வனத்தில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் வனப்பகுதி முற்றிலும் எரிந்தது. இந்த தகவல் அறிந்து வனத்துறையினர் 12 மணி நேரம் போராடி தீயை மேலும் பரவாமல் தடுத்தனர். மசினகுடியை தொடர்ந்து கார்குடி, மாவனல் வனப்பகுதியில் ஏற்பட்ட தீ மளமளவென வேகமாக பரவியது. வனத்தில் காய்ந்த புற்கள், சருகுகள் உள்ளதால் அதனை ஒன்றாக குவித்து தீ பரவாமல் தடுக்கும் முயற்சியில் வனத்துறை ஈடுபட்டுள்ளது. காட்டுத்தீ கட்டுக்குள் வராததால் முதுமலை புலிகள் காப்பகம் தற்காலிகமாக மூடப்பட்டது. வாகன சவாரியும் ரத்து செய்யப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். காட்டுத்தீ அபாயம் நீங்கிய பின்னர் சரணாலயத்தை திறக்க வனத்துறையினர் முடிவு செய்துள்ளனர். இதேபோன்று சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பகுதியில் இரண்டாவது நாளாக காட்டுத்தீ பரவி வருகிறது. கிழக்கு மலைத்தொடர்ச்சி பகுதிகளான சேர்வராயன், ஏற்காடு, குப்பனூர் மலையில் கடும் வறட்சி நிலவி வருகிறது. வெயிலின் தாக்கம் காரணமாக ஏற்காட்டின் அடர்ந்த வனப்பகுதியில் காட்டுத்தீ பரவியது. இதில் ஆயிரக்கணக்கான மரங்கள் எரிந்து சாம்பலாயின. மளமளவென பரவிய தீயை இரவு முழுவதும் போராடி வனத்துறையினர் அணைத்தனர். எனினும் இன்று காலை மீண்டும் ஏற்பட்ட தீயால் ஏற்காடு மலைப்பகுதி முழுவதும் புகை மூட்டமாக மாறியுள்ளது.
இன்னைக்கு வந்து மீண்டும் நாங்கள் வந்து 2 ஃபயர் டெண்டர்ஸ் வந்து அடிஷ்னலாக டிப்ளாய் பண்ணி ஒரு 4 ப்ரைவேட் வாட்டர் லாரிஸ் வந்து அதுக்கு சப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக வந்து நம்ம டிப்ளாய் பண்ணியிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த தீ வந்து நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு 80% தீ வந்து நம்ம அணைஞ்சி ஒரு பாதுகாப்பான நிலைக்கு வந்து கொண்டு வந்திருந்தோம். இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது மீண்டும் கொஞ்சம் தீ வந்து பரவ வாய்ப்பு இருக்கிறதுனால மீண்டும் நாங்கள் வந்து இந்த இஷ்யூ வந்து மிக மிக ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கிறோம்.
கட்டுக்கடங்காத காட்டுத்தீ காரணமாக ஏற்காடு மலை அடிவார பகுதியில் வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு குப்பனூர் வழியாக மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. குரும்பப்பட்டி உயிரியல் பூங்காவில் தீ பரவாமல் இருக்க வனத்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.